வின்சரில் வெயில் எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை செம்மையாக பெஞ்சது. அதுக்கு முன்னாடி பயங்கர குளிர். மார்னிங் ஆனால் குளிர் அடிக்கும். இந்த மாதிரி மதிய டைமில் நல்ல வெயில் அடிக்குது. இப்போ மணி மூணு மணி, இப்போ மூன்றரை மணி ஆகுது. பசங்க ஸ்கூல் பஸ்ஸில் வருவாங்க. அவங்கள போயிட்டு நான் பிக்கப் பண்ணணும். கொஞ்சம் இயர்லியராகவே நான் கிளம்பிட்டேன். அப்படியே உங்களுக்கு இங்கே வந்து எப்படி இருக்குது அப்படின்னு காட்டலான்ட்டுன்னு. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்த மரத்தில் பாருங்கள், நிறைய லீஃபு, அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக ஃப்ளவர் வந்திருக்கு. அதை பக்கத்தில் போய் காட்டுறேன். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக ஃப்ளவர் இருக்குது. லீஃபும் ஃப்ளவரும் ஒரே கலரில் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் அட்ராக்டிவாக தெரியல நமக்கு பார்க்குறதுக்கு. ஸோ இன்னும் நல்லா விரியலை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பூ வளர்ந்துட்டு இருக்கு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பாருங்கள், அந்த வீட்டில் சூப்பராக ஒயிட் கலரில் ஃப்ளவர் பூத்துருக்கு. பக்கத்தில் போகலாமா என்னன்னு தெரில, அதனால் நான் போகலை. இங்கேருந்து பார்த்தா சூப்பராக தெரியுது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஒயிட் கலர் ஃப்ளவரு. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நிறைய புல் இருக்குது. இங்கேயும் ரெண்டு மரம் இருந்துச்சுல்ல, உங்களுக்கு காட்டியிருப்பேன். அந்த மரத்தில் எல்லாமே லீஃப் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கெல்லாம் பாருங்கள் நிறைய லீஃப் இருக்குது. ஸோ இந்த மரத்துலையும் பாருங்கள் நிறைய ஃப்ளவர் இருக்குது. லீஃபும் வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் இந்த ஃப்ளவர்லாம் கொட்டிடும். ஸோ அந்த வீட்லேயும் பாருங்கள் குட்டி குட்டியாக நிறைய ஃப்ளவர் இருக்குது. ஸ்ப்ரிங்கில் மட்டும்தான் இந்த எல்லோ கலர் ஃப்ளவர் வந்து எங்கே பார்த்தாலும் நிறைய இருக்கும். இது காஞ்சிச்சுன்னா அதுலேருந்து கோலம் பிறக்கும். அதனால புல்லில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வெட்டி விட்டுருவாங்க. இந்த வீட்டில் என்னன்னு தெரியல, அப்படியே இருக்குது. எங்கள் வீட்டு முன்னாடிலாம் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு அங்கனை பாருங்கள், அங்கேயும் வந்து இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து கொத்தா பூத்துருக்கு. இங்கெல்லாம் இப்போ தான் ஒன்று ஒன்று வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே தான் எங்களோட போஸ்ட் பாக்ஸ் இருக்குது. ஒம்பது இந்த நம்பரில் தான். ஏதாவது வந்திருக்கான்னு பார்க்குறேன். அடிக்கடி வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். முன்னெல்லாம் வீட்டுக்கிட்டே இருக்கும். இங்கேயெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வச்சுருக்காங்க. ஏதோ இருக்குதே, ஏதோ விளம்பரமாக தான் இருக்குது. நிறைய நிறைய பாருங்க, வெறும் விளம்பரம் மட்டும்தான் வந்துட்டே இருக்கும். ஏகப்பட்ட விளம்பரம் இருக்குதுல. ஸோ அங்கே ஸ்டாப் சைன் தெரியுது பாருங்க. ஆப்போசைட் சைடில் தான் பஸ் வந்து நிற்கும். ஸ்கூல் பஸ் வந்துருச்சு.
தமிழ் இறங்குறானா?
தமிழுக்கு வயிறு வலிக்கலாம்.
என்னாச்சு? என்ன ஆர்ட் செஞ்சீங்க மகி?
இன்னைக்கு வந்து சயின்ஸ் ஆர்ட்.
சூப்பர்.
என்னன்னா ஒரு பாக்ஸ் இருக்கும்.
ம்
நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ரீசர்ச் பண்ணி குட் காப்பி பண்ணோம்.
சரி
என்னோட ஹேபிட்டேட் பத்தி செய்யணும்.
சரி.
என்னோட ஹேபிட்டேட் வந்து டெசர்ட்டு.
ம் ம்
அதனால நான் வந்து ஒரு ஷூ பாக்ஸ் கொடுத்துருவாங்க.
ம்
அதை நான் பெயிண்ட் பண்ணி அது கு குட்டியோனா கிளே கொடுப்பாங்க.
ஆ சரி சரி.
அதை வச்சு நான் டெசர்ட் ஃபாக்ஸு அதுக்கு
இதை புடி, இதை புடி. தமிழ் பேக்கு கொடுங்க. தமிழ் பேக் கொடுங்க. அம்மா கூட்டி போறவாங்க. என்ன பண்ணுது என் செல்லத்துக்கு? ஓயா பேக்கு தாங்க அம்மாட்ட. இப்போ வீட்டு போய் பார்க்கலாம். தமிழுக்கு வயிறு வலிக்குதா? வயிறு வலிக்குதாடி? ஆ வயிறு வலிக்கலையா?
வலிக்கலாம்.
சரி மெதுவாக அது கார் வருது, வெயிட் பண்ணி போகலாம். ஓகே. ம்
Hey, horsey, horsey.
Tamil போய் ஹார்ஸுக்கு ஃபுல் புல்லு கொடுங்க போங்க. அங்க பாரு எல்லாம் குடுக்குறாங்க பாருங்க.
Flat hand, flat out.
Wow friendly horse போல இருக்கு.
What is that?
ஓடு ஓடு
Flat out. What a beautiful animal.
Jackson, can we go for a walk?
Maybe.
மைய போடா, பயப்படாத.
Uh, let's go, Jesse.
If you right behind it, I will kick you across the world.
Right. Yo, Jackson!
Tamil போடா.
Jack, I'm a Jackson! Jackson! I'm gonna stand behind it!
ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் பண்ணாது போங்க.
No, you're trying to get kicked across the world.
All right, come on. Come on. Come on, Jesse. We have to go.
I just Hey, horse.
Yes a friendly horse.
Horse.
அதுதான் அழகா மேயுது பாரு.
Horse. Come here.
Oh, okay, Jesse, let's go.
Horse.
He doesn't.
Horse. Rex. Rex. Horsey.
Jesse, he's not paying attention. Come on.
Indoor plant வாங்கலான்ட்டுன்னு Canadian tyre வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஹேங்கிங் பாட்லேயுமே கிடைக்கும். அங்கே பாருங்கள், ஸ்பைடர் பிளான்ட்லாம் பெரிய சைஸு, சின்ன சைஸுன்னு நிறைய சைஸில் இருக்குது. இது எல்லாமே ஃபைவ் டாலர்ஸ் தான். ஃபைவ் டு சிக்ஸ் டாலர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை விட பெருசெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், தேர்ட்டீன், ஃபோர்டீன் இந்த மாதிரி இருக்குது. இது ஃபைவ் டாலர்ஸ் தான். ஸோ நிறைய வெரைட்டியில் இருக்குது. எது வீட்டுக்குள்ளே வச்சா நல்லா வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே ஸ்பைடர் பிளான்ட்லாம் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதுதான் ஒன்று வாங்க போகிறேன். இதுதான் நான் வாங்கின ஸ்பைடர் பிளான்ட்டு.
அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து வேறு பாட்டில் மாற்றணும். இப்போதைக்கு இதில் வச்சுருக்கேன். இன்னும் பாட் வாங்கலை. பாட் வாங்கிட்டு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இதிலேருந்தே ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா புது பிளான்ட் வரும். அதை எடுத்துமே நம்ம க்ரோ பண்ணிக்கலாம். அழகாக இருக்குது.
காஸ்கோ ஆன்லைனில் ஸ்டவ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை டெலிவரி பண்ண வந்திருக்காங்க. பழைய ஸ்டவ்வை எடுத்துட்டு அவங்க புது ஸ்டவ்வை மாற்றி வச்சிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டவ்வை கொண்டு போய் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. காஸ்கோவில் இது ஒரு நல்ல ஆப்ஷன். நம்மளோட பழைய ஸ்டவ்வை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதை கொண்டு போய் அவங்க பழைய இரும்பு கடையில் போடுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பழைய ஸ்டவ் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இதை வந்து மார்க்கெட் பிளேஸில் செல் பண்ணலாம். ஆனால் எப்போ வாங்குவாங்க என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதை எங்கேயாவது ஸ்டோர் பண்ணணும். இதுனா இவங்க அப்படி விற்றாலுமே நூறு டாலருக்கு தான் விற்கும், இல்லைன்னா ஐம்பது டாலர் இந்த மாதிரி தான் வாங்குவாங்க. அதுக்கு இவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த ஸ்டவ்வை நம்ம த்ரோ பண்ணோம்னாலுமே நம்ம ஏதாவது ட்ரக்கில் வச்சு தான் கொண்டு போய் அதுக்குண்டான இடத்துல வச்சுட்டு வரணும். அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
இதுதான் நாங்கள் வாங்கின புது ஸ்டவ். ஃபுல் எலக்ட்ரிக்கு. கேஸ் தான் வாங்கலான்னு பார்த்தோம். ஆனால் கேஸ்க்கு வந்து நிறைய கொஞ்சம் செலவாகும். அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸில் வந்து கேஸ்லாம் அந்த யூசேஜ் வந்து கம்மி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னதுனால எலக்ட்ரிக்கே வாங்கிட்டோம். அதுவும் பிளாக்கில் வந்து இருந்தால் க்ளீன்லாம் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து மூணு பர்னர் இருக்குது பாருங்கள். நம்ம மூணு சைஸில் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய தோசைக்கல் இதெல்லாம் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பர்னர் வந்து சின்னது. அப்புறம் இதுலேயும் நம்ம நிறைய யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். இது இது வந்து ஃபுட் வார்மர். இதில் வச்சிட்டோன்னா வார்மாகவே இருக்கும். நல்லா கிளாஸியாக இருக்குது. ஸோ பாருங்கள். ஸோ இன்னும் ஓப்பன் பண்ணலை, நியூவாக வந்து மாட்டிட்டாங்க. ஸோ இது ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்கு பட்டன் சிஸ்டம் தான் இருக்குது. பேக்கிங், ரோஸ்ட் பண்ணலாம். ஏர் ஃப்ரையரும் இருக்குது. இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. செல்ஃப் க்ளீன் பண்ணிக்கும் போல் இருக்குது. ஸ்டீம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் கண்ட்ரோல்லாம் இருக்குது.
நம்ம ஃபோனில் ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டவ்வை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க.
சாம்சங்கில் வாங்கியிருக்கோம். எங்களோட டிஷ்வாஷர் வந்து சாம்சங் தான். ஸோ அதுக்கு மேட்சிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ் வந்து சாம்சங்கில் வாங்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக ஒட்டியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டவ்வை இந்த இடத்த மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
செம்ம சூப்பராக இருக்குது. ஸ்மார்ட் கண்ட்ரோல் தான். ஓ, டச் பண்ணாலும் எல்லாமே ஒர்க் ஆகுது பாருங்கள். டைம் மட்டும் செட்டிங் மாற்றணும். ஸோ இது வந்து இங்கே இருக்க அடுப்புக்கு ஆன் பண்ணியாச்சு. நடுவில் மட்டும் ஹீட் ஆகிருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஒவ்வொரு இது இங்கே பாருங்கள், இது வச்சா ஃபுல்லாகுது, ஃபுல்லாக ஹீட் ஆகுது. பெரிய ஸ்டவ் தான் அது. வாவ். ஸோ ஆஃப் பண்ணிடலாம்.
இது உள்ளே பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இதில் ஏதோ பெட்டியெல்லாம் வச்சுருக்காங்களே, இதுதான் ஏர் ஃப்ரையர்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இது எப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரியல. இந்த ஏர் ஃப்ரையரோட ட்ரே இது. இதுலேயும் ஏதோ இருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணிட்டேன். மேனுவல் கைடு இருக்குது. இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரில. இந்த ஒரு பாட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்படியும் அதை வெட்டி தானே ஆகணும். இதுதான் ஏர் ஃப்ரையர் ட்ரேன்னு நினைக்கிறேன். அது கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து இப்படி இருக்குது. இது உள்ளே வந்து இப்படி தான் இருக்குது. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, பிளாக்கும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாமல், அது ஒரு பிளாக்கும் ப்ளூவும் மிக்ஸ் ஆனால் ஒரு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலரில் இருக்குது. செம க்யூட்டாக இருக்குது. ஸோ இதுதான் எங்களோட நியூ, என்ன சொல்கிறது, நியூ குக்டாப். இதுதான் எங்களோட நியூ இதுதான் எங்களோட நியூ ஸ்டவ்வு.
புது அடுப்பில் சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த அடுப்பில் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே குக் ஆகுது. இந்த மாதிரி குக் டாப் வாங்குறப்ப தெறிக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே அந்த ஹீட்டுக்கு வந்து பிடிச்சிக்குது. மற்றபடி ஸ்டவ்வு நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி டின்னருக்கு சப்பாத்தி தான் செஞ்சிட்ருக்கேன். எங்களுக்கு சப்பாத்தி கூட கருவாட்டு குழம்பு சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். நாங்கள் கருவாடு வாங்கி ரொம்ப நாளாச்சு. லாஸ்ட் டைம் இந்தியன் ஸ்டோர் போயிருந்தோம், அங்கே இருந்தது. இங்கே மோஸ்ட்லி நாங்கள் கருவாடு வாங்க மாட்டோம். ஏன்னா அதில் உப்பு அதிகமாக இருக்கிறதுனால ஏன் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிட்டோம். எனக்கு டெம்டிங்காக இருந்தது சாப்பிட்றதுக்கு, அதனால தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம். சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கு ஒரு சின்ன டிப்பு வேணும்னா சொல்கிறேன். சப்பாத்தி மாவு பிசைகிறப்ப ஃப்ளாக்ஸ் சீடு சேர்த்து பிசைஞ்சோன்னா சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இதை தான் நான் டெய்லி யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீடியோவை நான் இதோடு முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.